Hello germanyeurope viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்க வந்திருக்கேங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா Rosemary oil பார்த்தீங்கன்னா வீட்டில் நானே செஞ்சிட்ருக்கேங்க. ஃப்ரெஷ் ரோஸ்மேரி வச்சு. ஸோ இங்கே கிடைக்கும், அதனால் நான் ஃப்ரெஷ் ரோஸ்மேரி வச்சு தேங்காய் எண்ணெய் வச்சு ஒரு ஆயில் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரோஸ்மேரி ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் பேக்கு ரெண்டு பேக் எடுத்திருக்கேன். அப்படின்னா ஐம்பது கிராம் ரோஸ்மேரி வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷு கிடைக்கல, ட்ரைடு கிடச்சிதுன்னா இதில் பாதி அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க ஒரு கப்பு தேங்காய் எண்ணெய்க்கு. நானும் இப்போ தாங்க முதல் தடவை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முடி ரொம்ப கொட்டுது, ரொம்ப தலையில் முடி வந்து ரொம்ப மெலிசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணலாம். ஆனால் இது ஒரு ஆறு மாதம் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணாதான் அதனோட ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ்மேரி எல்லாமே அது குச்சி குச்சியாக இருக்கும், அதனால் உடச்சி போட்டால் தான் எண்ணெயில் வந்து அடங்கும். அதுக்காக உடச்சி எடுத்துக்கிட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், நீங்கள் ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொக்கோஸ் ஆயில் அப்படின்னு தான் இங்கே கிடைக்கும். பயோவில் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இந்த ரோஸ்மேரி எல்லாமே கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்மேரி ஆயிலில் போட்டு ஆயில் வந்து டைரெக்டாக அடுப்பில் வந்து வைக்கக்கூடாது. சாக்லேட் மெல்ட் பண்ணுற மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் நம்ம வந்து வச்சு இது பண்ணணும். அதுக்காக ஒரு குண்டாவில் வந்து தண்ணி பிடிச்சிட்டு அதில் அந்த தண்ணிக்குள்ளே இந்த ப இந்த பேஷன் கொஞ்சமாக விழற மாதிரி வச்சுட்டு அந்த சூடு படணும் அந்த பேஷனுக்கு வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து நான் ஊற்றிருக்கேன். நானும் இது இது இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஊற்றிட்டேன். இது முழுசாக அதில் அதுக்குள்ளே அடங்கிடுச்சுன்னா அதோடு நிறுத்திடுவேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நான் சேர்ப்பேங்க. அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் நான் இப்படியே. ஸோ இது எல்லாமே வந்து இந்த எண்ணெயில் போட்டுடலாம் நம்ம இந்த ரோஸ்மேரி எல்லாமே. ஸோ போட்டுட்டு இது பத்தலைன்னா இதுக்கு மேலே வந்து திருப்பி கொஞ்சம் த எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா என்னோடய சாய்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு ஓகே அப்படி இது ஒன்றும் ஆகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் சொன்னேன்றதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதனால் முடி கொட்டுமா அப்படின்றது எனக்குமே தெரியாது. ஆனால் முடி ஏதோ சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பி தான் நான் வந்து சரி இது வச்சு பார்க்கலாம், நிறைய முடி கொட்டுது அப்படின்ட்டு நான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேங்க. இது ஃபுல்லாக என்னோடய சாய்ஸ் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வச்சா தான் இதில் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் டூ மா ரெண்டு மாதம் வச்சுட்டு முடி கொட்டுது முடி வளரல அப்படின்னலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. சிக்ஸ் மந்த்ஸ் ப்ராசஸ், இதோட ப்ராசஸ் நீங்கள் வைக்கணுன்னா கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு இந்த எண்ணெய் தான் வைக்கணும். அது நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற போல் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு எண்ணெய் பத்தலை, திருப்பி ஒரு ஐம்பது எம்எல் கிட்ட நான் ஊற்றிட்டேங்க. ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அரை மணி நேரம் இது அப்படியே இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்னா ரொம்ப ஸ்லோ, நம்ம ஊரில் சிம்மு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அதில் அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பு சிம்மு பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே அந்த எண்ணெய் ஃபுல்லாக சூடாகும். இங்கே பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். நம்ம டைரெக்டாக அடுப்பில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி டபுள் பாயிலிங்கில் தான் இது வந்து இது கொதிக்க விடவும் கூடாது. ஸோ அரை மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனோட அந்த இலையோட க ஃபுல்லாக இந்த எண்ணெயில் வந்து அந்த ஹீட்டுக்கே வந்து நல்லா அது ஃப்ரை ஆகிடும் இலை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எண்ணெயோட கலர் காட்டுற பாருங்கள். ஸோ இது நல்லாவே இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. இது நம்ம போட்டப்போ எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள். அந்த எண்ணெய் பாருங்கள், கொஞ்சமாக க்ரீனிஷ் கலரில் வரும்.
ஸோ இந்த மாதிரி தான் இது வரும். நம்ம போட்டப்போ கலர் க்ரீனாக இருந்துச்சு, இப்போ அது ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டிடலாம். இங்கே பாருங்கள், அந்த தண்ணி அவ்வளோ சூடாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இதுக்கு. ரொம்ப அடுப்பில் வச்சு கிண்டெல்லாம் தேவையில்லை இதுக்கு. இப்போது நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஜார் எடுத்துருக்கேன். நீங்களும் கிளாஸ் ஜாரே எடுத்துக்கோங்க, ஏன்னா பிளாஸ்டிக்கோ இல்லை எதுவுமே தேவையில்லை. கிளாஸ் ஜாரில் வச்சா தான் அதனோட நியூட்ரிஷன் அப்படியே இருக்கும். சரி, இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் எண்ணெய் நான் அடுப்பில் வைக்கும்போது ஊற்றும் போது ஒயிட் கலராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் அதை அப்படியே சிம்மில் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து போடும்போது க்ரீன் ஆகிடுச்சு கலர். இவ்வளோ தான் நமக்கு தேவை. அதிலிருந்து அது கொதிக்க விடணும், அப்படியே கொத தலை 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 கொதிக்கணுன்ற தேவை கிடையாது. இப்போ நான் நல்லா வடிகட்டிட்டேன். இது என்ன பண்ணுவேன்னா, இதை அப்படியே வைக்க வைக்க மாட்டேன். இந்த இலையில இன்னும் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், அதனால் இந்த இலை ஃபுல்லாக ஒரு வாரமாக வச்சுட்டு கொஞ்சமாக அப்படி ஸ்லாண்டிங்காக வச்சிங்கன்னா அதில் இருக்கிற மீதி எண்ணெயும் வந்துடும். இந்த எண்ணெய் வந்து நான் தலைக்கு வச்சிட்ருக்கேங்க. நான் என்னோடய பர்பஸ்க்காக நான் நம்பி நான் வச்சிட்ருக்கேன். உங்களுக்கும் வரும் வளரும் அப்படின்னு நம்பினீங்கன்னா நீங்கள் இது தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சூப்பரான Rosemary oil வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
நீங்கள் இந்த ரோஸ்மேரியை பார்த்தீங்கன்னா நம்ம ரெசிபீஸோட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாப்பிடவும் செய்யலாம், அதுவும் பண்ணலாம். ஸோ இந்த Rosemary oil recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share, subscribe to Germahi channel. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.